வணக்கம், வாங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கீரையை பற்றி பார்க்க போகிறோம். அகத்திக்கீரை. இந்த கீரையிலே இதனோட நேம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அகத்தில் இருக்க எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய இந்த கீரையை நம்ம இன்றைக்கி எப்படி சமைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த கீரையை நான் உருவி துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 100-150 கிராம் உங்களுக்கு வெங்காயம், அதாவது ஒரு கட்டு கீரைக்கு ஒரு கட்டு, உங்கள் ஊரில் எவ்வளோ பேருக்குன்னு தெரியாதே, எங்கள் ஊரில் ஒரு கட்டு கீரைக்கு ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்குவேன். எண்ணெய் ஊற்றுங்க வாணலில், கடுகு போடுங்க, காஞ்ச மிளகா 2 எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கிள்ளி போட்டுடுங்க. இங்கே பார்த்தீங்களா, 2 காஞ்ச மிளகா. இதை ஃபஸ்ட்டு கடுகு போடுங்க, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போடுங்க. இந்த காஞ்ச மிளகாவோட காரம், அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்ட அதனோட காரம், சின்ன வெங்காயத்துக்குன்னு ஒரு சின்ன காரத்தன்மை இருக்கும் இல்லையா, அதுதான் இந்த கீரையோட. ஆனால் இந்த கீரைக்கு சின்ன வெங்காயம் ஏன் நான் போடுறேன்னு சொல்கிறேன்னா, இந்த கீரைக்கு சின்ன வெங்காயம் தான் காம்பினேஷன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுவை வந்து உங்களுக்கு அதிலோட கசப்பு சுவையே இதில் தெரியாது இந்த வெங்காயம் கலக்கும் போது. அதுக்கப்புறம் இன்னொன்று, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இதில் இன்னொன்று நம்ம ஆட் பண்ணோம்னா இந்த கீரையோட கசப்பு சுத்தமாகவே இருக்காது. அப்போது நீங்கள் அந்த கீரையை நல்லா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இந்த கீரையில் சிறு கசப்பு இருக்கிறதுனால யாரும் இதை விரும்ப மாட்றாங்க. ஆனால் இந்த கீரையில் அவ்வளோ உடம்புல இந்த இதுதாங்க அதனால் டிப்ஸு. இப்போ இந்த கீரையை துண்டு துண்டாக வெட்டுறது எப்படின்னு காட்டலான்னு பார்த்தா, அது ஏற்கனவே ஒரு லைவில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அதோட எதுவும் நான் உங்களுக்கு இதோட எண்டு விலை கொடுக்குறேன். இப்போ உப்பு போட்டு இதில் தண்ணியை ஊற்றி நம்ம வதக்கணும் இல்லையா, வெங்காயம், மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, அதில் உப்பு போட்டு ஒரு டம்ளர், அதாவது 200 mlக்கு மேலே தண்ணி ஊற்றுங்க. தண்ணி அதிகமாக இருந்தாலும் இதுக்கு பிரச்சனை இல்லை. காரணம் என்னென்னா, இந்த அகத்திக்கீரை நல்லா வேகணும். முருங்கைக்கீரை மாதிரி டக்குன்னு போட்டு டக்குன்னுலாம் எடுக்க முடியாது. அகத்திக்கீரை நல்லாவே வேகணும். இது வெந்த பிறகு தான் கீரையோட கசப்புத்தன்மை இன்னும் குறையும், சுவையும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த கீரைக்கு தண்ணி இவ்வளோ வைக்கணுமா அவ்வளோ வைக்கணும்லாம் கிடையாது. நான் எங்கள் வீட்டில் பெரிய டம்ளர் 200 mlக்கு மேலே இருக்கும். அந்த வெங்காயம் முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு வச்சுட்டேன். அப்புறம் அது நல்லா கொதி வந்த பிறகு இந்த கீரையை அலசி போட்டுடும். துவரம்பருப்பை 2 ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு அது வதக்கிற நேரம் அளவு ஊறினா போதும். இதுதான் இதோட கசப்பு தன்மையை மாற்றக்கூடிய ஒரு பொருள். அதை வந்து நான் ஊற வச்சு இப்போ அந்த கீரையை போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்ட பிறகு இந்த ஊற வச்ச இந்த துவரம் பருப்பையும் அது கூட நான் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்து இது ரெண்டும் சேர்ந்து வேகும், கீரையும் வேகும், பருப்பும் வேகும். பார்த்திங்களா, நல்லா அவ்வளோ தண்ணி வச்சுருந்தேன், அவ்வளோ தண்ணியும் இது சுண்டி போச்சு. ஒரு 10-20 நிமிஷம் கூட ஆகும்னு நினைக்கிறேன், உங்கள் வீட்டு தீயை பொறுத்து. நான் வந்து குறைச்சிருவேன். அதாவது எப்படின்னா மீடியமில் வச்சுருவேன். நல்லா தண்ணி சுண்டி இப்படி வரும்போது மீடியமில் வச்சுருவேன். அது வரைக்கும் ஹையில் வச்சுக்கங்க. வச்சு நல்லா இதை மாதிரி வதக்குங்க. உப்பு பார்த்துக்குங்க இதில். இப்போ இதிலே பொடி உப்பு போட்டுக்கலாம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் போட்டால் நல்லா இருக்காது. இப்போது இதை நல்லா அந்த பருப்பும் வெந்துடும், கீரையும் வெந்துடும். இந்த அளவுக்கு தண்ணி, அதாவது ஒரு டம்ளர் ஃபுல்லாக வச்சு கீரையும் பருப்பும் வேக வச்சுருந்தேன். நல்லா வெந்த பிறகு இதை மாதிரி சுருண்டு வரும். லாஸ்ட்டாக நீங்கள் கீரையை இறக்க போகிறேன்ற ஒரு முடிவுக்கு வருவீங்க இல்லையா, அப்போ தேங்காய் போடுங்க. தேங்காய் துருவி போடுங்க. ஒரு அரை மூடி இருந்த ஒரு கட்டு கீரைக்கு அரை மூடி தேங்காவை நான் துருவி போட்டிருக்கேன். அதனால் ரொம்ப நேரம் அந்த வானல்லாம் போட்டு தீயை வச்சுக்கிட்டுலாம் இந்த தேங்காவை திருப்பாதீங்க. ஏன்னா இது ரொம்ப நேரம் சூடு ஏறிச்சுன்னா அதனோட தன்மை மாறிடும், ஒரு மாதிரி கிறுகிறுப்பாக இருக்கும். அதனால் அது வேண்டாம். சாஃப்டாக வேணும் இல்லை நமக்கு, கீரையும் சாஃப்டாக வேணும், தேங்காயும் அது கூட சேர்ந்து சாப்பிடும் போது அது கூட வெந்த பருப்பும் இருக்குது, இன்னும் சுவை சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, எல்லாமே வெந்திருக்கு, கீரை வெந்திருக்கு, பருப்பு வெந்திருக்கு, சாஃப்டான இப்போ தேங்காயும் போட்டோடனே இன்னும் சூப்பராக ஆகிடும். அதனால் இதை ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் வந்து திருப்பிகிட்ருக்கேன். இது அப்படியே நீங்கள் கொஞ்சம் நேரம் அந்த சூட்லேயே இருந்தாலும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றி நீங்கள் எல்லாேருக்கும் சர்வ் பண்ணுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை கொடுங்க. சூப்பராக வயிற்றுல எந்த மாதிரி புண்ணு இருந்தாலும், அடிக்கடி குழந்தைங்களுக்கு வாய் புண்ணு வருது இல்லையா, அதுவும் சரியாகும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த லைவில் இந்த இது போட்டிருந்தேன், இதையும் படிச்சிடுங்க. Okay friends, bye.